கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்புக்கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே, ஆமா, அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தாரு. காட் மேட் பார்ட்ல நாம் என்ன பண்ணணும்? தம்மை தாமே நம்மளை ஒப்பு கொடுக்கறதில்ல, நம்ம பேரை சொல்லி கிறிஸ்துவை ஒப்பு கொடுக்கணும். Colossians 1 chapter 4 verse. Who gave himself for our sins that he might deliver us from this present evil age according to the will of our God and Father. இங்க கவனி, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம், பொல்லாத பிரபஞ்சம். ஆமா, எங்க பொல்லாத பிரபஞ்சம்? பொல்லாத பிசாசு வார்த்தை கேட்டதுமே ஏவாளு இந்த கனியை புசித்ததுமே பொல்லாத பிரபஞ்சம். பயம் வந்துச்சு, திகில் வந்துச்சு, ஓடுறான் ஓடிடா. ஏவா ஆதாமும் ஓடுறான், அங்கேயே பயம் வந்துச்சு. அந்த பயம் இன்னைக்கு இருக்குது. ஆமாம், ஓடுறாளா போலீஸ்காரன், இது திருடன் திருடிட்டாங்க, போலீஸ்காரன் வர்றான்னா என்ன பண்ணுறான்? ஹாஹா சிசினா இருக்கிறான். எங்கே போய் ஒளியணுமோ அங்கெல்லாம் ஒளிகிறான். அப்போது அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆமாம், அங்கேயே ஒப்பு கொடுத்துட்டார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் பொல்லாத பிரபஞ்சத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த கனியை புசிக்கிறனாலே பயப்படுறாங்க, கலங்குறாங்க. நாங்கள் சாக போகிறோம், சாகுவோம், 24 மணி நேரத்தில் சாகவே சாவாயின்னு சொல்லிட்டாரு.
என்ன பண்ணுறாங்க? சாவு வருதுன்னு என்ன பண்ணுறாங்க? பாப்பா, சாவு எனக்கு வரப்போகுது, அவ்வளோதான், டாக்டர் சொல்லிட்டாரு, 2 மாதம் தான் டைமு, ஒரு மாதம் 25 நாள் ஆயிடுச்சு, இன்னும் 5 நாள் தாங்குது, 2 மாதம் ஆள் போயிடுவாங்க சொல்லிட்டாங்கன்னா என்ன வருது? பயம் வருதா இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த கனியை புசிக்கிற நாளில். ஆனால் எத்தனை நாள் வாழ்ந்தாங்க ஆதாம? 930 வருஷம் வாழ்ந்தானா. அப்போது அவன் 930 வருஷம் வாழ்ந்துக்கு என்ன பண்ணாருங்க? ஒப்பு கொடுத்தாரு. பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக ஒரு மிருகத்தை அங்கே அடிச்சாங்களாம் ஏதேன் தோட்டத்தில். ஒரு பழுதற்ற மிருகத்தை அடித்து ரத்தத்தோடு கூட அந்த தோல் உடைய போத்துனாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்க? அத்தி இலையை பூத்தினாங்களாம். அத்தி இலை வந்து என்னன்னா சுயநீதி. ஆமாம், இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி. ஆமாம், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அத்தி இலையை எடுத்து சுற்றிக்கினாங்க. அத்தி இலையை எடுத்து சுற்றினா என்ன ஆகும்? வெயில் ஏறினா காஞ்சி போகுமா? காஞ்சி போகுதா? காஞ்சி போய் எல்லாம் மொர மொரன்னு போய் நிர்வாணம் தெரியும். அத்தி இலை இல்லைப்பா, ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே நீ போர்த்தப்படணும்னு சொல்லி தம்மை தாமே கிறிஸ்து கடையாளமும் ஒரு மிருகத்தை அங்கே அடித்தார் பாருங்க தேவனாகிய கர்த்தர். அப்போது பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து அந்த மரணத்திலேருந்து அங்கே தப்பிச்சுக்கினாங்க ஆதாம் ஏவாளும். தப்பிச்சு ஏதேன் தோட்டத்தை துரத்தி அதுக்கப்புறம் 930 வருஷம் வாழ்ந்து அதுக்கப்புறம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. மேசியா வரப்போகிறார், இயேசு வந்து உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்த போகிறாரு. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் பாவங்களெல்லாம் கழுவப்பட்டு நீங்கள் பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி, underline the word, பொல்லாத பிரபஞ்சம் விடுவிக்கும்படி. அங்கே ஏதேன் தொடக்கத்தில் தொடங்கின அந்த பொல்லாத பிரபஞ்சம் இன்னைக்கு வெளியும் பாவமும் மரணமும் வியாதியும் கலக்கமும் பயமும் இருக்குதா இல்லையா? அதே பயம்தான், அதே கலக்கம்தான், அதே மரணம்தான், அதே கொள்ளை நோய் தான், அதே ஆபத்து தான், அதே விபத்து தான். அப்போ பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே என்ன பண்ணாரு? ஒப்பு, சொல்லுங்க, ஒப்பு கொடுத்தார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அதைத்தான் சொல்றாரு. ஜீவனையே ஒப்பு கொடுக்கிறாரு. பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல. இப்போ உங்க ஆளுங்களுக்கு என்ன பண்ணணும்? உங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி இயேசு ஜீவனையே ஒப்பு கொடுக்கணும். யாருக்கு? தேவனுக்கு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உடனே 930 வருஷம். அப்படின்னு என்னன்னா நீடித்த ஆயுசு கிடைக்கும். அற்ப ஆயுசுல சாக மாட்டாங்க. திருடுகிற கொல்லுகிற பிசாசு சங்காரத்தை தான் ஓடிடுவான். உங்க ஆளுங்களை காப்பாத்திடலாம். அப்போ தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போ நீங்களும் என்ன பண்ணணும்? பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவனை ஒப்பு கொடுக்கணும். யாருக்கு? உன் பேர் சொல்லி பிதாவாகிய தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். நமக்கும் பிதாவாகிய தேவனுக்கு பாவம் செய்தா பிசாசு குறுக்க வந்தா சமாதானம் இல்லை. உலகத்துக்கு நம்ம பாவத்தை உலகத்திலிருந்து பிரச்சனை, தேவனத்திலிருந்து கட்டாயிடுச்சு. உடனே பிசாசு கொண்டாட்டம். பொல்லாத காரியத்தை உன் வாழ்க்கையில செய்துக்கிட்டே இருப்பான் தொடர்ந்தேச்சியா. அதுக்கு தான் அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி. இங்கிலீஷ் என்ன போட்டுக்குது? Who gave himself in our sins that he might deliver. Deliver பண்றது, விடுவிக்கும்படி. ஆமா, நீ டெலிவர் பண்ணிடலாம் ஜனங்களை பொல்லாத காரியத்திலிருந்து. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த லேகியோன் பிசாசை 2000 பிசாசு டெலிவர் பண்ணாரா இல்லையா? டெலிவரன்ஸ் மீட்டிங்ன்றாங்க பாருங்க, டெலிவர் பண்றது. ஆமா, அதனால உங்க வாழ்க்கையில பிசாசு பொல்லாத காரியத்தை டெலிவர் ஆகிறதுக்கு உங்க சின்ஸு, சின்னுனா பாவம், டெலிவர் பண்றதுக்கு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே கான்சியஸாக இருக்கணும், மறந்துடக்கூடாது. இயேசுவே மறந்து சுத்தமாக மறந்துட்டீங்கனாக்கா நன்மை தீமை காரியத்தில் போய் ஊறிடுவேன். சுயநீதி அநீதியை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒப்பு கொடுத்தாரு. நெகட்டிவ்ல போய் பாவத்தையும் மரணத்தையும் ஒப்பு கொடுப்பேன். தேவனுக்கு தனக்கு கொடு. உடனே பொல்லாத காரியம் பிசாசு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக பொல்லாதே நடக்குதுங்க. என் வாழ்க்கையில் எங்கே போனாலும் பொல்லாத காரியமே நடக்குதுங்க. சொல்கிறாங்களா இல்லையா? எங்கே போனாலும் பொல்லாப்புங்க. எனக்கு அமெரிக்காவுக்கு போனாலும் பொல்லாப்பு, பம்பாய்க்கு போனாலும் பொல்லாப்பு, பெங்களூருக்கு போனாலும் பொல்லாப்பு, மெட்ராஸுக்கு போனாலும் பொல்லாப்பு, வேலூருக்கு போனாலும் பொல்லாப்பு. ஏன்னா எங்கே போனாலும் நன்மை தீமை சுமந்துட்டு போகிறேன். ஆனால் இங்கே சொல்கிறாரு, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம் விடுவிக்கும்படி, டெலிவர் பண்ணும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். எனக்காக என் ஜீவனை ஒப்பு கொடுத்தார் சிலுவையில். அந்த ஜீவ சர்வஜீவனத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு நான் கொடுக்கும்போது you are a deliverance.
பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, திமிர்வாதக்காரன், லேகியோன் பிசாசு பிடிச்சவன் எல்லாம் டெலிவரன்ஸ் ஆயிராங்க பாருங்க. இயேசு தம்மையே ஒப்பு கொடுக்கிறார். 38 வருஷம் வியாதியஸ்தன் டெலிவரன்ஸு. அந்த ஜீவனை கொடுக்க அங்கே யாருமே இல்லை, இயேசு தான் இருக்கிறார். அந்த சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்குறார், இந்த ஜீவனை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணுங்க, ஜீவ மார்க்க, ஜீவ வார்த்தையை எல்லாம் நன்மை தீமை காரியத்தை சாப்பிட்டு எங்கே பார்த்தாலும் பொல்லாதவனா இருக்கிறான். ஆதாம் ஏவாள் மாதிரி பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு கண்கள் இச்சமா சுயநீதி அநீதியில் பிசாசு திருடுறது கொல்றது ஐக்கியமாகவே இருக்கிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று. ஆமாம், நானோ அவைகளுக்கு ஜீவனை ஒப்பு கொடுக்க வந்தேன். அந்த ஜீவ சொல்ற ஜீவன்ல தேவ நீதி இயேசுக்கு சாப்பிட பரலோகமே இருக்குது. அதில் ஜீவன்ல நன்மை தீமையில எல்லாம் பொல்லாத காரியம், பாவம், சாபம், மரணம், தரித்திரம், அதை போய் தேவனுக்கு தனக்கு ஒப்பு கொடுக்காத. எந்த நேரத்தில் மரணம் வரும்? இயேசு ஜீவன், தேவ நீதிட்டு உயிர்த்தது இயேசு ஜீவன்ல. நன்மை தீமைகளை பாவம் மரணங்குது, பொல்லாத காரியம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். அதான் சொல்றாரு, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்துரு. இல்லைன்னா நன்மை தீமை ஒப்பு, பிசாசு ஒப்பு, ஏதோ ஒரு ஒப்பு கொடு. மனுஷன் நியூட்ரலானவன். மனுஷன் எப்பவுமே நியூட்ரலில் தான் இருக்கிறான். ஒன்று பிசாசு ஒப்பு கொடுக்குறான், இல்லை கிறிஸ்துவ ஒப்பு கொடுக்குறான். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்கும்படி டெலிவரி. நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்தா ஆசீர்வாதத்தை டெலிவரி ஆகி பிசாசுகிட்ட போய் சிக்கிக்கிறான். கையை தட்டு, அல்லேலூயா. அதனால ஒப்புக்கொடு. ஏசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தெழுந்திருக்குது. தேவ நீதியை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலக பாவத்தில் டெலிவரி ஆகிடுவேன். சாபத்துக்கு ஆசீர்வாதம், எல்லையற்ற ஆசீர்வாதம். சாபத்துக்கு ஆப்போசிட் ஜீவ ஆசீர்வாதம். தேவன் தனக்கு சாபத்திலிருந்து விடுதலை. அப்புறம் தரித்திரத்துக்கு ஜீவன்ல ஜீவ ஐஸ்வர்யம். இயேசு எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் டெலிவரி, தரித்திரத்துக்கு டெலிவரி. ஒருத்தன் செத்தே போயிட்டான். உயிர்த்தெழும் ஜீவனம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட மரணத்திலிருந்து விடுதலை, டெலிவர். டெத்திலிருந்து, ஈவில் டெத்திலிருந்து விடுதலை. அப்புறம் பாதாளத்துக்கு போகிறதுனா பரலோக ராஜ்யத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு பாதாளத்திலிருந்து விடுதலை. அந்த டெலிவரியில் அவ்வளோ இது பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வியாதியிலிருந்து, எல்லா பொல்லாத காரியத்திலிருந்து விடுதலை. அதுக்கு தேவ நீதி, உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென் ஆமென் என்ற வாக்குத்தத்தம். அந்த பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம், சும்மா போடுறது ஆறுறது இந்த கிறிஸ்துவ மதத்தை தெரிஞ்சுனாக்கா அது சுயநீதி அநீதி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிரச்சனையாகவே இருக்கும். வாழ்க்கை பொல்லாத காரியமாக பிசாசு உரிமையாக வருவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருக வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ண பணம் வந்தேன் என்றார். அதனால தான் இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா ஃபுல்லாக போய் தன்னையே கொடுக்குறார். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் உலகம் ஃபுல்லாக சிக்கியிருக்கிறாங்க. அதுக்கு பரிகாரம் தேவ நீதி சம்பளம் உயிர்த்தது ஜீவ சரீரம். திருப்பி படிக்க முடிச்சிடும் ஜெபத்தில். கலாத்தியர் 1:4 யாராவது சத்தமாக படிங்க பாய்ஸில்.
அவர் நம்மை வரும்போட்டிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்புக்கொடுத்தார்.
ஆமாம், நம்முடைய பாவங்களுக்காக. பாவம் செய்வது என்னங்கிறானா? ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து எல்லாம் வந்துட்டாங்க இங்க. அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, மாமா, மச்சான், படித்தவன், படிக்காத, ஏழை, பணக்கார, அரசியல் தலைவன், சிறியவன், பெரியவன், முதியவன், வாலிபன், ஆப்பிரிக்காக்கார், ஐரோப்பாக்கார், அமெரிக்காக்கார் எல்லாம் ஆதாம் ஏவாள் தான் பிறந்துட்டு இருக்கிறான். பாவம் செஞ்சுக்கிறான். நம்முடைய பாவங்களுக்காக இயேசுவை ஒப்பு ஜீவ தேவன் தனக்கு ஒப்பு கொடுக்கணும். வேற ஒப்பே கொடுக்க மாட்டேன் <laughs> அப்படி இருந்தாக்கா பாவத்தை மரணத்தை ஒப்புத்து பாவத்திலேருந்து பொல்லாத பிரபஞ்சத்தில் போய் சிக்கிக்குவான். பொல்லாத காரியத்தை செய்து கட்சியில் பொல்லாத பாதாளத்துக்கே போய் சேர்ந்துருவான். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? ஆமாம், கிறிஸ்துவை ஒப்பு கொடுங்க. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை ஒப்பு கொடுங்க. பிதா, குமார், பரிசுத்தாவிக்கு ஒப்பு கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒப்பு கொடுங்க. பொல்லாத பிரபஞ்சத்துக்கு இங்கே கவனி, அங்கே ஒரு பிரசங்கம் நடக்குது பாரு. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒப்பு கொடுங்க. எல்லா பொல்லாத பிரபஞ்ச விடுதலை ஆகிடு. எஸ்தர் ராஜாத்தி விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையிலே யூத குலத்தை சங்காரத்துக்குள்ளேருந்து விடுதலை ஆக்கிட்டா. பஸ்கா ஆட்டு ரத்தம் தச்சு நிலைக்காலில் பூசந்தமே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் கொடுமைத்தை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கானான் தேசத்துக்கு கொண்டு போயிட்டான். அல்லேலூயா. அப்போ நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காய் பலியிடப்பட்டிருக்கிறாரே. எந்த கொடுமையிலிருந்து நீ விடுதலை, எந்த பார்வோன் கையிலிருந்து விடுதலை ஆகலாம், எந்த ஆமான் கையிலிருந்து நீ விடுதலை ஆகலாம். ஆனா கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தோடு அந்த இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனுக்கு விலையே போட முடியாது. வானத்துக்கு சகல அதிகாரம் இருக்குது. கிறிஸ்துவை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், மார் தட்டிக்கிட்டு இருப்பேனாக்கா மார் தட்டிக்கிட்டு பிசாசு வருவான். வானா மச்சான், நீ என் ஆளு, உன்னை திருடுவேன், உன்னை கொல்லுவேன், உன்னை அழிப்பேன், உன்னை எல்லாம் பண்ணி உன் மூலமாக குடும்பத்தை அழிச்சு சமுதாயத்தை உலகத்தை அழிப்பேன். உன்னையே வச்சு குடும்பத்தை அழிப்பான். பாவத்தை வந்து தேவன் தன் உலகத்துக்கு கொடுத்து சமுதாயத்தை இயேசு கிட்ட வந்தீங்கன்னா இயேசு ஜீவன் பருவத்தை வச்சு தேவன் தன் உன்னையும் ஆசீர்வதிப்பாரு, உன் மூலமா உலகத்தையும் ஆசீர்வதிப்பார். கையை தட்டு, அல்லேலூயா.
ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில கலாத்தியர் 1:4 படி அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தில் விடுதலையாக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரே, கல்வாரி சிலுவையில பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி உம்முடைய ஜீவ ரத்தத்தையே ஒப்பு கொடுத்தீர். எங்க பேரை சொல்லி காட் மேட் பார்ட்டில் அதை கரெக்டாக செய்துட்டீர். மேன்மேட் பார்ட்டில் அதை செய்து தான் விசுவாசம். நீ என்னதான் உம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தாலும் நாங்கள் நன்மை தீமையே செய்துட்டு இருந்தாக்கா எங்கள் வாழ்க்கையில் பொல்லாத காரியம் தான் நடக்கும். ஆமாம், கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை நாங்கள் கொடுக்கும்போது தான் பொல்லாத பிரபஞ்சத்தை விடுதலையாக்கணும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். சிலுவையில் எவ்வளோ தான் 6 லட்சம் ஜீவனத்தை வானத்தோட சாக பரலோகத்தை எழுதி வச்சாலும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாதிரியே பாவத்தில் மரணத்தில் அவிசுவாசம் அவனை சந்தேகம் இருக்குது நன்மை தீமையிலே வாழ்ந்தாக்கா விசுவாச காரியம் தான் எங்களோட வாழ்க்கையில் நிறைவேறும். அதனால் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம். இயேசு ஜீவன் பரிபூர்ண பிதா குமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்து வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம். இடைவிடாமல் வெளிப்படுத்தி எக்காலத்து வெளிப்படுத்துகிறோம். தாவே பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலாக்கும்படி, டெலிவர் ஆகும்படி, சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் தரித்திரத்தில் பாதாளத்திலிருந்து வெளியில் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டு ஐஸ்வர்ய சமாதான சந்தோஷம் வெற்றி ஜெயம் வாழ் தேனு நலம் விஷாலம் மகிமை கனம் புகழ்ச்சி வெற்றி ஜெயம் ஆண்டவரே கானான் தேச வாழ்வு உண்டாக இந்த செய்தி கேட்கிற ஒருவரை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாவே. ஏசு எங்கு சுற்றி இந்த பிசாசின் வல்லமையில் யாவரும் குணமாக்கியது போல குடும்பத்தார் இனத்தார் தேசத்தார் எல்லாரும் விடுதலையாக்கும்படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிருக்காங்க. இலவச கிறிஸ்து இயேசுவில மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படலாம் சொல்லப்பட்டிருக்குது. கிறிஸ்து இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம். இடைவிடாமல் வெளிப்படுத்தி எக்காலத்து வெளிப்படுத்துகிறதா எல்லா பொல்லாத பிரபஞ்சத்தை விடுதலையாக்குவீராக. 1000 11000 தேவதூதர்கள் பணிவிடை செய்வார்களாக. மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியாக சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்திகள் ஷேர் பண்ண, குறைந்த ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தி 31/2/2024 அன்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.